என் அன்பு சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு ரீசனிங்ல டாப் ஹண்ட்ரட் கேள்விகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல இது பன்னிரெண்டாவது வீடியோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் இப்ப நடந்த எக்ஸாம்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்டிருக்காங்க. ஏ is equal to இருபத்தி ஆறு, S U N equal to இருபத்தி ஏழு எனில் சிஏடினா என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாடல்ல வேற எங்கன்னா கேட்டிருக்காங்களான்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாசம் நடந்த எக்ஸாம் கூட பாருங்களேன். ஏனா இருபத்தாறு, பினா இருபத்தஞ்சு, சினா இருபத்தி நாலு, டினா இருபத்தி மூணு, இசட்னா ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட பாருங்களேன். டினா நாற்பத்தி ஒன்பது, எஸ்னா அறுபத்தி நாலு, ஆர்னா எண்பத்தொன்னு, கிட்டத்தட்ட இதே ஃபார்மேட் தான். இதெல்லாம் ஒரு செகண்ட்லேயே போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல IS equal to இருபத்தி ஆறு மற்றும் டபிள்யூஏஎஸ் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டு எனில் ஏஆர்இயின் மதிப்பு எதற்கு சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நாலு வருஷமா இந்த மாடல்ல கேட்டுட்டு இருக்காங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லயும் இந்த மாடல்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்துடும். ஸோ முதல் கேள்வி இந்த கிளாஸ்ல ஏன்னா இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ்யூஎன்னா இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனில் சிஏடினா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்ப என்னன்னா நமக்கு வந்து பொதுவா ஏபிசிடி நல்லாவே தெரியும். ஏ அதாவது மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கு ஏபிசிடியில, கரெக்டா? பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், ஏனா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, இந்த மாதிரி தான் வச்சிருப்போம். ஏனா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, டினா நாலு, இந்த மாதிரி இசட்னா இருபத்தி ஆறு. ஸோ நம்ம ஆர்டர் அப்படி தானே சொல்லுவோம், A B C D E F G H I J K L எம்னு அழகா இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கு. நம்ம ஏவுல இருந்து ஸ்டார்ட் பண்றதால ஏ முதல் நம்பரு, பி ரெண்டாவது நம்பரு, சி மூணாவது நம்பரு அப்படின்னு வச்சுட்டு போவோம். இது நார்மலா ஓகேவா? பட் இதை கொஞ்சம் மாத்தி ரிவேர்ஸ்ல எப்படின்னா இங்க பாருங்களேன், நம்ம ஏன் ஏவுல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம், இசட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே. இசட்னா ஒன்று, ஒய்னா ரெண்டு, எக்ஸ்னா மூணு, டபிள்யூனா நாலு, சினா இருபத்தி நாலு, பினா இருபத்தஞ்சு, ஏனா இருபத்தி ஆறு அப்படின்னு ரிவேர்ஸ்ல படிக்க சொல்றாங்க. யாரு? அட டிஎன்பிஎஸ்சி தான். அது பாருங்க, ஏன்னா இருபத்தி ஆறுன்னு வச்சுங்க அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. அப்ப ஏ இருபத்தி ஆறுல இருந்து வருதுன்னா ஏ தான் எண்ட் ஆகுது, அப்ப இசட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்ப நான் ஏது புரியுதுங்களா? இசட்ல இருந்து ஏ வரைக்கும் நான் ரிவேர்ஸ்ல நம்பர் போட்டேன். நீங்க ஏபிசிடி நார்மலா எழுதிட்டு நம்பரை மட்டும் ரிவேர்ஸ்ல போட்டிருக்கேன். ஓகேவா? புரியுதா? ரைட்டு. எதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, ஏ வந்து இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டாங்க. ரிவேர்ஸ்ல நான் எழுதி வச்சுட்டேன், அது ரிவேர்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணேன். எஸ் யூ என்னன்னா இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ ரிவேர்ஸ்ல எழுதி வச்சிருக்கேன், சரிங்களா? அப்போ எஸ் எங்க இருக்குது பாருங்க, தோ எஸ்னா எட்டு, அப்போ இந்த இடத்துல எட்டுன்னு எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் யூ எங்க இருக்கு? தோ ஆறு அப்படின்னு இருக்கும், கரெக்டா? நெக்ஸ்ட் என் இங்க யூ இருக்கா? ஆறு, அது அடுத்தது என்னப்பா? என் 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 பதிமூணு. அடடா ஓலரனே, சரி ஓகே பதிமூணு. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த மூணு நம்பர் கூட்டி பார்க்குறேன். கூட்டுவோமா? ஸோ அப்போ பதிமூணா கூட ஆறு கூட்டினா பத்தொம்போது, பத்தொம்போதோட எட்டு கூட்டினா இருபத்தேழு. அடடே கரெக்டாக தான்ப்பா இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக நாங்கள் ரிவேர்ஸில் தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு தெளிவாக தெரியுது. ஓகேவா? இப்போ ஏன்னா இருபத்தாறு, நான் அந்த மாதிரியே ஏ இருபத்தி ஆறு வர மாதிரி ரிவேர்ஸில் எழுதிட்டேன். அடுத்ததாக இன்னும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு எஸ்யூஎன் ஈக்குவல் டு இருபத்தி ஏழுன்னு சொன்னாங்க. நான் அந்த ரிவேர்ஸ்லேயே இருக்கிற நம்பருக்கு அப்ளை பண்ணி கூட்டி பார்த்தா இருபத்தி ஏழு வருது. அப்போ கன்ஃபார்மாக ரிவேர்ஸில் தான் எழுதியிருக்காங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்ன கேட்குறாங்க? சிஏடினா என்ன? அவ்வளோதாங்க. அப்போ சினா அது இருக்கு பாருங்க இருபத்தி நாலு, சினா இருபத்தி நாலு, ஏனா இருபத்தி ஆறு, டி டி எங்க இருக்கு? இதோ இருக்கு பாருங்க டி ஏழு. சரி, இப்போ என்ன பண்ணணும்? கூட்டிக்கணும். கூட்டுமா? இங்க பாருங்க, இருபத்தி ஆறா கூட இருபத்தி ஏழு கூட்டினா ஐம்பதுங்க. ஐம்பதா கூட ஏழை கூட்டினா ஐம்பத்தி ஏழுங்க. அப்ப ஆன்சர் ஐம்பத்தி ஏழு இருக்கா அப்படின்னு பார்த்தா தெளிவா வந்திருக்கு. அடக்கடவுளே, இம்புட்டு ஈஸியாவா கேட்டிருப்பாங்க, கேட்டிருக்காங்களே. அடடே, இப்போ தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இப்போ இதே மாடலில் நான் கடைசி கொஷின் நடத்திட்டு மேலகத்துக்கு வாரேன். இங்கே பாருங்களேன், இருபத்தோராவது கொஷின். IS equal to இருபத்தாறு மற்றும் டபிள்யூஏஎஸ் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டு எனில் ஏஆர்இ இன் மதிப்பு எதற்கு சமம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பொதுவாக IS equal to இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டாங்க. நார்மலாக நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும் போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, இசட்னா இருபத்தி ஆறு அப்படி எழுதி வச்சுப்பீங்க. ஸோ நான் அதே மாதிரி பாணியில் எழுதிட்டு இங்கே எழுதி வச்சிருக்கிறது பாருங்க. இந்த கணக்கில் இருக்கிறதால இங்கே வச்சுக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க, இதில் எழுதியிருக்கேன். இப்போ என்னன்னா ஐ இருக்கு ஒம்பது, நான் இங்கே எழுதிக்கிறேன். ஐ வந்து ஒம்பது, ஓகே. நெக்ஸ்ட் எஸ், எஸ் கொடுத்துருக்காங்களா? நான் இங்கே கொஞ்சம் வந்து பாருங்க, எஸ் எங்க இருக்கு? பத்தொம்போது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல நான் பத்தொம்போது அப்படின்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு இப்போ ஒம்பது பத்தொம்போதுன்னு வருது. நார்மலா நார்மலா ஏன்னா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, இசட்னா இருபத்தி ஆறுன்னு அப்படியே ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கும்ல, புரியுதா நான் சொல்றது? அந்த நம்பர் பிரகாரம் எழுதிட்டேன். அதில் ஐன்றது ஒன்பதாவது இடத்துல இருக்குது, எஸ்ன்னா பத்தொன்பதாவது இடத்துல இருக்குது. இதான் நார்மல். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒம்போதையும் பத்தொம்போதையும் மனசுலேயே கூட்டினா இருபத்தி எட்டுன்னு வருது. அடடா, என்னங்க இது இருபத்தி எட்டுன்னு வருது. அப்போ இப்போ நார்மலாக ஒம்பது இருபத்தொம்போதுன்னு இருக்குது. இதை நான் கூட்டி பார்க்குறேன், இருபத்தெட்டு வருது. சப்போஸ் நான் ஒரு வேளை கழிச்சு கழிச்சு சொல்லியிருக்காங்களோ அப்படி கூட சொல்லுவாங்க, கூட்டுறதுக்கு பதிலாக கழிக்கவும் சொல்லுவாங்க. மேபி நான் பத்தொம்போது ஒம்பது கேட்டால் பத்து தான் வரும். ஆனால் இருபத்தி ஆறு எப்படி பண்ணாலும் வராது. கரெக்டா? கரெக்டு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் யோசிக்கும் போது அப்படியே மாற்றி யோசிங்க. என்ன ரிவேர்ஸில் கொடுத்துருக்காங்களோ, ஏன்னா வந்து இருபத்தி ஆறு, பின்னா இருபத்தி அஞ்சு, சினா வந்து அப்படியே ரிவேர்ஸில், இசட்னா ஒன்று, எப்படி இதோ இருக்கு பாருங்க. இப்படி கொடுத்துருக்காங்களோ அங்கே பாருங்க. அப்படியே ஏன்னா ஒன்றில் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ரிவேர்ஸில் ஆரம்பிக்குது. அப்போ இசட்னா ஒன்று, ஒய்னா ரெண்டு, எக்ஸ்னா மூணு, டபிள்யூனா வந்து நாலு, அப்படியே இப்படி வந்து ஏன்னா இருபத்தி ஆறுன்னு வருது. சொல்றது புரியுதுங்களா? மேபி அப்படி இருக்குதா அப்படின்னு நமக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அழிச்சிடுறேன். சரிங்களா? இதை அழிச்சிட்டு மறுபடியும் பாருங்க, IS equal to இருபத்தி ஆறுன்றாங்க. நான் மறுபடியும் ரிவேர்ஸில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் மனசுலயே. ஓகேவா? அப்போ ஐனா பதினெட்டுன்னு வரும். கரெக்டாக ரிவேர்ஸ்ல எதுனா ஐ வந்து பதினெட்டாவது பொசிஷன்ல இருக்கும். இதே எஸ், எஸ்ன்னா எங்க இருக்குது? இதோ இருக்கு, எட்டாவது பொசிஷன்ல இருக்கு. சரிங்களா? எட்டு அப்படின்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ பதினெட்டா கூட எட்டை கூட்டுங்களேன். பதினெட்டு பிளஸ் எட்டு கூட்டினா இருபத்தாறு. அடடடடா, கரெக்டாக வருதுப்பா. ஸோ அப்போ ஏபிசிடியை ரிவேர்ஸ்ல எடுத்து அதில் வரக்கூடிய பொசிஷன் நம்பரை கூட்டியிருக்காங்க. எதுக்கு நம்ம கரெக்டானு பார்க்கணும்ல, குழப்பிக்கூடாதுல்ல. அதுக்கு என்ன பண்றாங்க, பக்கத்துலேயே பாருங்களேன், டபிள்யூஏஎஸ் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நான் இதை அழிச்சிடறேன், உங்களுக்கு புரியுதா? நான் என்ன பண்றேன், அடுத்தது டபிள்யூஏஎஸ் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டுன்றாங்க. மேபி நம்ம இதுவும் கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். நம்ம ரிவேர்ஸ்ல எழுதிருக்கோம் கரெக்டா. ஸோ டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா நாலுங்க. ஸோ டபிள்யூ நாலு, ஏ இருபத்தி ஆறாவது, எஸ் எஸ் தானேங்க? ஆமாம், எஸ் எஸ் எங்கே இருக்கு? தோ எட்டுன்னு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல எட்டுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ நான் இதை கூட்ட போகிறேன். ஸோ கூட்டி நமக்கு கரெக்டாக வருதான்னு பாருங்க. பாருங்களா, இருபத்தி எட் இருபத்தி ஆறா கூட நாலு கூட்டினா முப்பது, முப்பதா கூட ஒரு எட்டு கூட்டினா முப்பத்தெட்டு. ஆடாடாடா, கரெக்டாக வருதே. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஏபிசிடியை ரிவேர்ஸ்ல எழுதியிருக்காங்க. ரெண்டு அதுக்கு தான் கொடுக்குறாங்க, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு. ஸோ இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஏபிசிடியை நம்பரை ரிவேர்ஸ்ல எழுதியிருக்காங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ரிவேர்ஸ்ல எழுதி அதற்குரிய பொசிஷனை கூட்டியிருக்காங்க. கரெக்டா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஏஆர்இ அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ ரிவேர்ஸ்ல தான் இருக்கு. இப்போ ரிவேர்ஸ்ல இருக்கிற ஏ எந்த பொசிஷன்ல வருது, ஆர் எந்த இடத்துல இருக்குது, இ வந்து எந்த இடத்துல இருக்கு, அதுக்குரிய நம்பரை போட்டு கூட்டினா ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம். அவ்வளோதாங்க. என்னங்க இதுக்கு போய் ஃபீல் பண்றீங்களே? இருபத்தி ஆறுங்க ஏன்னா, ஆமா, பிளஸ் ஆறு ஆறு வந்து ஒம்பது அப்படின்னு இருக்குது. ஓகே, ப்ளஸ்ஸு இ இ எங்கிட்ட இருக்குது? இருபத்தி ரெண்டு. சூப்பர், எழுதுங்க, கூட்டுங்க, முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ஒன்றும் இல்லை, இது பாருங்க, இருபத்தி ஆறா கூட வந்து இருபத்தி ரெண்டை கூட்டினா நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டா கூட ஒரு ஒம்போதை கூட்டினா ஐம்பத்தி ஏழுன்னு வருது. அவ்வளோதான், ஐம்பத்தேழு இருக்குது ஆப்ஷன்ல. அதோ பாருங்க, அடாடாடாடா அடாடா, சூப்பருங்க, அருமையாக வந்துருச்சு. புரியுதுங்களா? ஸோ இப்போ கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ ரிவேர்ஸில் கொடுத்துருக்காங்களா நம்ம. ஆனால் கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணணும், ரொம்ப நேரம் ஆகாது. நிறைய நீங்கள் கொஷின்ஸ் பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த டாப்பிக்ல இருபது கொஷின் வரைக்கும் வந்தாச்சு. நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு வந்துடும், ரிவேர்ஸில் இருக்கா ஃபார்வேர்டில் இருக்கான்னு. சரிங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு தான் இப்படியே இப்படியே மேலே வரேன். இங்கே பாருங்க, இப்போ இந்த ஒரு கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டாங்க. டி வந்து நாற்பத்தொம்போது, எஸ் வந்து அறுபத்தி நாலு, ஆர் வந்து எண்பத்தொன்று, கியூ வந்து நூறு, பி வந்து நூற்றி இருபத்தொன்று, ஓ வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. அதுக்கப்புறம் ரெண்டு நம்பர் கேட்குறாங்க, டேஷ் கமா டேஷ். இப்போ நீங்களே பாருங்க, T S R Q P O. இங்க பாருங்க, நம்ம முதல்ல ஏபிசிடி இங்க இது அழிச்சிடுறேங்க. அழிச்சிட்டு இங்க அப்படியே பாருங்களேன், டி இங்க இருக்கு, அதுக்கு அடுத்தது எஸ் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஆர் இருக்கு, கியூ இருக்கு, பி இருக்குது, ஓ ஓ இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு என்னு என்னு எம். கரெக்டா? நான் இப்படி எழுதியிருக்கேன், புரியுதுங்களா? இப்படி வருது, ஓகேவா? ஸோ அப்போ அவங்க ரிவேர்ஸில் வராங்க, எப்படின்னா வரட்டும். இப்போ ஓக்கு அடுத்தது கண்டிப்பாக என்னு வரும், என்னுக்கு அடுத்தது எம் வரும், கரெக்டா? ஓகே, இப்போ என்னும் எம்முக்குரிய நம்பரை தான் கேட்குறாங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க. சரி, முதல்ல நான் ஜஸ்ட்டு எழுத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அடுத்த ரெண்டு எழுத்து வந்து M N. Okay okay, A B C D எழுதி ரிவேர்ஸில் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் வரேன், இங்கே பாருங்க, டி வந்து நாற்பத்தொம்போதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் டீக்குரிய நம்பர் இங்கே பார்த்தா இருபதுன்னு இருக்கு. இருபதை எப்படி நாற்பத்தி ஏழாம் நாற்பத்தி ஒன்பதாம் மாத்தத்து ஒன்பதுன்னு இருக்குது. வெறும் இப்போ நாற்பதுன்னு தான் ஜஸ்ட்டு இருபதாவோட ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தது மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் நாற்பத்தொம்போது வருது. ஸோ இருபதை நாற்பத்தொம்போதா மாற்றுறது ரொம்ப பாசிபிலிட்டி இல்லை. ஒருவேளை நீங்கள் அப்படி திங்க் பண்ணணும், ஒருவேளை ரிவேர்ஸில் எழுதியிருக்காங்களோ ஏபிசிடி. இப்போ இதில் பாருங்க, ஏன்னா ஒன்று, பின்னா ரெண்டு, சினா மூணு, டினா நாலு, இசட்னா இருபத்தாறுன்னு அப்படியே நான் என்ன பண்ணியிருக்கேன், நார்மலாக ஏபிசிடி எழுதி நார்மலாக ஒன் டூ த்ரீ போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து எனக்கு ஆனால் டி கூறியது இருபதுன்னு வருது. நார்மலாக போடும்போது எனக்கு வந்து நாற்பத்தொம்போதாக மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் உடனே அந்த ஸ்பாட்லேயே என்ன பண்ணும், ஒருவேளை ரிவேர்ஸில் இருக்குதோ அப்படின்னு திங்க் பண்ணும். ரிவேர்ஸ்னால் இங்கே பாருங்க, அப்படியே அதாவது இசட்லேருந்து ஒன்று வருது. இங்கே எழுதுறது நார்மலாக ஏபிசிடின்னு தான் எழுதிக்க போறீங்க. ஆனால் அதோட பொசிஷன் நம்பர் வந்து இசட்லேருந்து ஒன் டூ ஒன்று ஆரம்பிக்கிறீங்க. இப்போ இசட்னா ஒன்று, ஒய்னா ரெண்டு, எக்ஸ்னா மூணு, டபிள்யூனா நாலு, அப்போ பினா இருபத்தஞ்சு, ஏனா இருபத்தாறு. இப்படி ரிவேர்ஸில் எழுதிட்டேன், ஜஸ்ட் நம்பரை மட்டும். இப்போ டீயோட பொசிஷன் வந்து ஏழு. இங்கே பாருங்க, டீயோட பொசிஷனில் ஏழுன்ற நம்பர் இருக்கு. அப்போ ஏழுன்றத ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தொம்போது, ஏழு நாற்பத்தொம்போது நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நம்ம அடுத்தது வெரிஃபை பண்ணுவோம். வெரிஃபை எஸ் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு இருக்கு. அப்போ எட்டு ஸ்கொயர் பண்ணால் எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும். கரெக்டாக அதே நம்பரை பெருக்குனா பாரு, கரெக்டாக இருக்குங்க. எட்டு எட்டு அறுபத்தி நாலு தானே? ஆமாம். அப்போ அது வருது. அடுத்தது ஆறுனா ஒம்போதுன்னு வரும். கரெக்டா? ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, அதுவும் கரெக்டாக இருக்குது. ஆடாடா, இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சு. என்ன பண்ணியிருக்காங்க? அதுக்குரிய நம்பரை அதே நம்பரால பெருக்கியிருக்காங்க. ஒம்போதுனா அதே ஒன்பதால பெருகிருக்காங்க, எட்டுனா அதே எட்டால பெருகிருக்காங்க. அதைத்தான் ஸ்கொயர்னு நம்ம ஊர்ல சொல்றாங்க. ஓ ரைட்டு. அப்போ எண்ணுக்குரிய நம்பரையும் எம்முக்குரிய நம்பரையும் கண்டுபிடிச்சி அதே நம்பர்ல பெருக்குனா ஆன்சர். அவ்வளவுதான், எண்ணுக்குரியதும் எம்முக்குரியதும். ஸோ நான் இங்கே வாரேன். என் வந்து எங்கே இருக்கு? என் வந்து பதிமூணாவது இடத்துல இருக்கு. ஸோ என்னன்னா பதிமூணு, எம்முன்னா பதினாலு. சரிங்களா? ஓகே. இப்போ அதே நம்பரால் பெருக்கணும். ஐ மீன் ஸ்கொயர் பண்ணணும். உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா போடுங்க, தெரியாதுன்னா வாங்க ஈஸியாக போடுவோம். எப்படி? இது பாருங்க, இங்கே கட்சி கணக்கு இங்கே வந்து போடுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணோம்? எதை ஸ்கொயர் பண்ணோம்? பதிமூணு. ஸோ இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணாலும் இப்போ சொல்லி கொடுக்குற மாதிரி போடுங்க. போடுறீங்களா? வாங்க, பதிமூணு ஸ்கொயர் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ இதை ஸ்கொயர் பண்ணால் மொத நம்பர் என்ன இருக்கு? ஒன்று. ஒன்று அதே நம்பரால் பெருங்க. ஒன்று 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 தான் வரும். நீங்கள் போடும் போது ஜீரோ ஒன்றுன்னு போடுங்க. ஓகேவா? இப்போ டூ டிஜிட்ல வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுங்க, இந்த லாஸ்ட் நம்பர் புரியத்துக்காக சொல்கிறேன். அஞ்சுன்னு இருக்குன்னா அஞ்சு அதே நம்பரால் பெருக்குன்னா இருபத்தஞ்சுன்னு வரும். ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ டூ டிஜிட்ல போடலாம். ஆனால் சிங்கிள் டிஜிட்ல வந்தால் ஜீரோ ஒன்றுன்னு போடணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. பெருசு இல்லைங்க, கஷ்டம்லாம் கிடையாது. சரிங்களா? அடுத்தது அடுத்தது அதுக்கு அடுத்த எண் மூணு இருக்கு. மூணை அதே நம்பரால பெருங்க. மும்மூணு ஒன்பதுன்னு வரும். சிங்கிள் டிஜிட்டா வருது இல்லை, அப்போ ஜீரோ ஒன்பது அப்படின்னு போட்டுருங்க. இப்போ புரியுதா? ஸோ ஒன்று அதே நம்பரால பெருங்கின ஒன்றுன்னு வந்துச்சு, ஜீரோ ஒன்று போட்டேன். மூணு அதே நம்பரால பெருங்கின மூணு ஒம்பது வந்துச்சு, அதே நம்பரில் அதாவது ஜீரோ ஒம்பதுன்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஃபைனல் ஸ்டெப்பு, இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் இருக்குது. என்னென்ன நம்பர் இருக்குது? ஒன்று இருக்கா? ஒன்று இன்ட்டு. அடுத்தது மூணு இருக்கா? மூணு இன்ட்டு. தலைமையில் ரெண்டு இருக்கா? ஆறு. அப்படியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருங்க. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஆறுன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டுங்க, அவ்வளோதான் ஆன்சர். அப்போ நூற்றி அறுபத்தொம்போது, அவ்வளோதாங்க. சரியா போச்சு, ரொம்ப ஈஸி. அப்போ பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒம்பது.
இங்கே பாருங்க, நூற்றி அறுபத்தொம்போது எங்கே இருக்குங்க? என்னோட வேல்யூ நூற்றி அறுபத்தொம்போது கரெக்டாக வருது. இப்போ நான் எம்ஐயை கண்டுபிடிச்சிடும். வாங்க பதினாலு ஸ்கொயர் பண்ணலாம். பதினாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாலு ஸ்கொயர். உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா போட்டுருங்க, இல்லை நான் சொல்கிறேன் எப்படி. இங்கே பாருங்க, முதல் நம்பரை அதே நம்பரால் பெருக்கணும். இது ஒன்று அதே நம்பரால் பெருக்குனா ஜீரோ ஒன்று வரும். அடுத்தது நாலு இருக்குது, அதே நம்பரால் பெருங்க, நன்னாங்கு பதினாறுன்னு வரும். அப்படியே ரெண்டு டூ டிஜிட்ல இருக்கிறதால அப்படியே போட்டுங்க. சிங்கிள் டிஜிட்டாக வந்து ஜீரோ, இப்போ போன கணக்கில் மூணு ஒம்போதுன்னு வந்துச்சு, சிங்கிள் டிஜிட் ஜீரோ ஒம்போதுன்னு போட்டுக்கிட்டீங்க. இதே இப்போ நன்னாங்கு பதினாறுன்னு டூ டிஜிட் வருது, அப்படியே பதினாறு போட்டுக்க, ஜீரோ தேக்கல் முன்னாடி, சரியா? சேர்க்க தேவையில்லை. ஓகேங்களா? ரைட்டு. ஸோ ஆக மொத்தம் இங்கே நாலு டிஜிட்டில் வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் என்ன பண்ணால், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். ஒன்று இருக்குது, நாலு இருக்குது, ரெண்டு இருக்குது, பவராவது கவராது, எல்லாத்தையும் ஒரு முறை பெருங்க. அப்போ ஒரு நாலு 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 ரெண்டு எட்டுன்னு வரும். எட்டை ஒரு ஸ்தானம் தள்ளி போட்டு கூட்டிங்க, நம்ம பெருக்குனா போடுமே அதே மாதிரி, சரிங்களா? இப்போ ஆறு ஒன்பது இருங்க, சாரி ஒன்பது ஒன்று நூற்றி அறுபத்தொம்போதுன்னு வரும். அப்போது எம்மோட வேல்யூ எம்மு தானே இது, எங்கெங்க நம்ம இருக்கோம், எங்கே இதோட ஆ நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆ நூற்றி அறுபத்தொம்போது. ஐயோ என்னங்க எங்கேயோ வந்துட்டேனே, நூற்றி தொண்ணூத்தாறுங்க, சாரி போனதுன்னு சொல்லிட்டு நூற்றி தொண்ணூத்தாறு, சாரி நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அவ்வளோதான். இப்போ பதிமூணு ஸ்கொயர் பண்ணால் என்னோட வேல்யூ நூற்றி அறுபத்தொம்போது வருது, எம்மோட வேல்யூ அதாவது பதினாலு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி தொண்ணூத்தாறு வருது. ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ கண்டுபிடிச்சி கட்ட கட்ட கட்டன்னு போட்டுக்கலாம், சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு. என்னன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏன்னா இருபத்தாறு, பினா இருபத்தஞ்சு, சினா இருபத்தி நாலு, டினா இருபத்தி மூணு, எக்ஸட்ரா, இசட்னா ஒன்று. இவங்களே தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் ரிவேஸில் எழுதியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா எழுதும் பொழுது ரெண்டு என்ற இலக்கத்திற்கு அருகே வரும் ஆங்கில எழுத்துக்கள் எத்தனை? ஆடாடாடாடா, இன்னும் வேற எதனா கேளுங்க. ஒன்றுக்கு பக்கத்தில் வரத்து, ரெண்டுக்கு பக்கத்தில் வரத்துன்னு எங்கிருந்து தான் இப்படி தான் பூச்சி கேட்குறீங்கன்னு தெரியல. என்ன கேட்டிருக்காங்க புரியலையா? எனக்கும் புரியல, இருந்தாலும் கொஞ்சம் சமாளிப்போம். அதாவது என்னன்னா, நாங்கள் வந்து ஏவுக்கு பக்கத்தில் இருபத்தாறு வச்சுருப்போம், பிக்கு பக்கத்தில் இருபத்தஞ்சு வச்சுருப்போம், சிக்கு பக்கத்தில் இருபத்தி நாலு, டிக்கு பக்கத்தில் இருபத்தி மூணு, அப்படியே ரிவேஸில் எழுதி போகிறோங்க. இசட்டுக்கு பக்கத்தில் ஒன்றுன்னு வருது. இப்போ இப்படி எழுதலாமா? ஏன்னா இருபத்தி ஆறு, பின்னா இருபத்தஞ்சு, ஜின்னா இருபது, அப்படியே ரிவேஸில் வந்தால் ஒய்னா ரெண்டு வரும், இசட்னா ஒன்று வரும். அப்படியே ரிவேஸில் எழுதி வச்சிருக்கேன், கரெக்டா? ஸோ இப்படி தாங்க இந்த இதுதான் இந்த இதுதான் இப்படி தான். பட் நான் பக்கத்தில் பக்கத்தில் எழுதிட்டேன் உங்களுக்கு புரியறதுக்காக, ஓகேவா? அப்படியே ரிவேஸில் தான் எழுதியிருக்கேன், ஓகேவா? ஆ புரியுதா எழுதுந்து? ரைட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டுன்ற இலக்கம் இருக்குல்ல, அதாவது ரெண்டுக்கு பக்கத்துல எத்தனை ஆங்கில எழுத்து வருது, ரெண்டுன்ற நம்பருக்கு பக்கத்துல எத்தனை ஆங்கில எழுத்து வருது கேட்குறாங்க. இப்போ அப்படியே வாங்களேன், இப்போ நான் எழுதுனதுல உங்களுக்கு அதனால தான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதை பாருங்களேன், ஏ இருபத்தி ஆறு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, ரெண்டு என்ற இலக்கத்திற்கு அருகே வரும் ஆங்கில எழுத்து, அதாவது ரெண்டுக்கு பக்கத்துல ஆங்கில எழுத்து இருக்குதான்னு பாருங்க. இதை பாருங்களேன், ரெண்டு தோ இருக்கு, பக்கத்துல ஏ இருக்கு, அப்ப இது ஒரு ஆங்கில எழுத்து ஒன்று எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்க பாருங்க, பி இருபத்தஞ்சு. அவன் என்ன சொல்றான், ரெண்டுன்ற இலக்கத்துக்கு, ரெண்டு இலக்குன்னா அது நம்பரு, ஓகேவா? ரெண்டா ரெண்டுக்கு பக்கத்துல எழுத்து இருக்குதான்னு கேட்டா பி இருக்குது, அப்ப இது ரெண்டாவது. ஸோ நம்ம ரெட்ல போட்டிருக்கேன், கூட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, சி இருபத்தி நாலு. அப்ப சி இருபத்தி நாலு, அந்த ரெண்டு நாலு இருக்குல்ல, ரெண்டுக்கு பக்கத்துல சி வருது. அப்போ அவங்க சொல்றது கண்டிஷன் கரெக்டா இருக்கு. கரெக்டா ரெண்டுன்ற இலக்கத்துக்கு பக்கத்துல ஆங்கில எழுத்து வந்திருந்தா அதையும் கவுண்ட் பண்ணிக்கோங்க, அப்படி தாங்க சொல்றாங்க, ஓகேவா? அதே மாதிரி ஈக்கு பக்கத்துல ரெண்டு வருது, எஃப்க்கு பக்கத்துல ரெண்டு வருது, ஜிக்கு பக்கத்துல ரெண்டு வருது. அதுக்கப்புறம் நீங்க ஒன்னா பாருங்களேன், வேற எதுலையுமே வரல. அப்படியே இங்க வந்தா இங்க பாருங்க, நல்லா கவனிச்சுங்க, இங்க ஓ பன்னெண்டு, அதுக்கப்புறம் பி பதினொன்னுன்னு வரும். இங்க என்ன கேள்வின்னா லெஃப்ட் ரைட்லாம் கிடையாது. இப்போ ரெண்டுன்ற இலக்கத்துக்கு பக்கத்துல எழுத்து வருது, ஆங்கில எழுத்து வருதான்னா ரெண்டு பன்னெண்டுன்னு இருக்குல்ல, அந்த ரெண்டு அப்படிக்கு பக்கத்துல பி வருது. அப்ப அந்த எழுத்தும் கன்சிடர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஒய்க்கு பக்கத்துல ரெண்டு வருது. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒய் ரெண்டு இசட் ஒன்றுன்னு வரும். இந்த ரெண்டுன்றது ஒய்க்கு பக்கத்துலயும் வருது, இசட் பக்கத்துலயும் வருது. கரெக்டா புரியுதுங்களா? நீங்க ஒன்றும் அப்படியே எழுதி பாருங்க. அவங்க கேட்கறத ரெண்டுன்ற இலக்கத்துக்கு பக்கத்துல ஆங்கில எழுத்து எத்தனை வருதுன்னு சொன்னாங்க. நான் இப்படியே பார்த்துட்டு வரேன். இதெல்லாம் நார்மலா இருக்குது, போட்டுடலாம். இந்த இடம் வந்து ஓ பன்னெண்டு கமா பி பதினொன்னுன்னு வரும். இதுல ஓக்கு பக்கத்துல ஒன்று இருக்குது, பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் மூணு இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பண்ணை ரெண்டு, அந்த ரெண்டுக்கு பக்கத்துல பி வருது. அவங்க சொல்றதே ரெண்டுன்ற இலக்கத்துக்கு பக்கத்துல எழுத்து ஆங்கில எழுத்து வந்திருக்கான்னா வந்திருக்கு, அதையும் ஒன்று கன்சிடர் பண்ணும். நெக்ஸ்ட் இந்த ஃபைனலா ஒய் ரெண்டு கமா இசட் ஒன்றுன்னு எழுதுமா. இப்போ இங்க என்னன்னா இந்த ரெண்டு வந்து ஒய்க்கு பக்கத்துல இருக்குது, இசட்டுக்கு பக்கத்துல இருக்குது. அப்போ ஒய்யும் ஒரு எழுத்தா கன்சிடர் பண்ணும், இசட்டும் ஒரு எழுத்தா கன்சிடர் பண்ணும். அப்படி பார்க்கும்போது இப்போ புரியுதா அவங்க சொன்னதை நான் என்ன சொல்லியிருக்கேன்னு தெளிவா புரியுதுங்களா? இப்போ இதுதான் நல்லா வரல. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒண்ணுக்கு பக்கத்துல எத்தனை ஆங்கில எழுத்து இருக்குன்னு கேட்கலாம். ஸோ அஞ்சுக்கு பக்கத்தில் எத்தனை ஆங்கில எழுத்துன்னு கேட்கலாம். சரிங்களா? ஓகே. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்குதுங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். உங்களுக்கு கிளியராக புரியும்னு நம்புகிறேன். பட் இதெல்லாம் ஸ்பாட்டில் தான் போகணும். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன மாடல் கேட்குறாங்களோ அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இன்னும் இருக்குது, அடுத்த கிளாஸில் இன்னும் அது இதில் இதோட அட்வான்ஸ் லெவல் கொஷினை பார்க்கலாம். Bye brother and sister.